ஓம் வாராகி அன்னையே போற்றி. வாராய் என்றாலே வருபவளாம் வாராகி, தராய் என கேளாமல் தருபவளாம் தாயாகி. பஞ்சமி நாளிலே பூஜைகள் செய்வதால் நெஞ்சம் குளிர்ந்திடுவாள் வாராகி. பஞ்சமி நாளிலே பூஜைகள் செய்வதால் நெஞ்சம் குளிர்ந்திடுவாள் வாராகி. பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா, மனசஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா. பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா, மனசஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா. வாராய் என்றாலே வருபவளாம் வாராகி, தாராய் என கேளாமல் தருபவளாம் தாயாகி. இழுப்பெண்ணெய் ஊற்றியே விளக்கினை ஏற்றினாள் களிப்புடன் ஏற்று நம் எதிர்ப்புகள் நீக்குவாள். இழுப்பெண்ணெய் ஊற்றியே விளக்கினை ஏற்றினாள் களிப்புடன் ஏற்று நம் எதிர்ப்புகள் நீக்குவாள். காரியம் யாவிலும் உடன் வருவாள், காரியம் யாவிலும் உடன் வருவாள். சீரிய வரம் தருவாள், சௌக்கியம் சேர்த்திடுவாள். சீரிய வரம் தருவாள், சௌக்கியம் சேர்த்திடுவாள். பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா, மனசஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா. பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா, மனசஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா. வாராய் என்றாலே வருபவளாம் வாராகி, தாராய் என கேளாமல் தருபவளாம் தாயாகி. தேய்பிறை பஞ்சமி தேவியின் திருவடி சிந்தையில் தாங்கினால் விந்தைகள் மேவுமே. தேய்பிறை பஞ்சமி தேவியின் திருவடி சிந்தையில் தாங்கினால் விந்தைகள் மேவுமே. அம்பிகை சேனையின் அதிபதியானவள், அம்பிகை சேனையின் அதிபதியானவள். நம்பிய பேருக்கெல்லாம் நவநிதி தருபவள், நம்பிய பேருக்கெல்லாம் நவநிதி தருபவள். பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா, மனசஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா. பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா, மன சஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா!(2) வாராய் என்றாலே வருபவளாம் வாராஹி!(2) தாராய் என கேளாமல் தருபவளாம் தாயாகி!(2) பஞ்சமி நாளிலே பூஜைகள் செய்வதால் நெஞ்சம் குளிர்ந்திடுவாள் வாராஹி!(2) பஞ்சமி நாளிலே பூஜைகள் செய்வதால் நெஞ்சம் குளிர்ந்திடுவாள் வாராஹி!(2) பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா!- மன சஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா!(2) பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா!- மன சஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா!(2) பஞ்சமியின் நாயகியே சரணம் அம்மா!- மன சஞ்சலங்கள் தீர்த்திடவே வரணும் அம்மா!(2)